எனக்கு நல்லா தெரியும் இது யாருன்னு. நீ யாருன்னு கூட எனக்கு நல்லாவே தெரியும். என் கண்ணுல மண்ணை தூவி நீ எங்கிட்ட இருந்து தப்பிச்சு போயிடலாம்னு நினைச்சியா? இது சக்கரவர்த்தி கண்ணு. அதை ஏமாத்திட்டு போறது அவ்வளவு சுலபம் இல்ல. தண்டனையை அனுபவிக்க தயாரா இருங்க துரோகிகளே. நான் வந்துட்டேன். எனக்கு தெரியும் நீ யாருன்னு. நீதான் என் வாழ்க்கை துணைவன். உன்னை எங்கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். யாரா அது? யாரும் இல்லையா? ஆமா, யாரும் இல்லையா? நீங்க என்ன நினைச்சீங்க? என் மதுவை எங்கிட்ட இருந்து அடிச்சிட்டு என் கண்ணுல மண்ணை தூவலான்னு நினைச்சீங்களா? இது சக்கரவர்த்தி கண்ணு. அவ்வளவு சுலபமா ஏமாத்த முடியாது. தண்டனை அனுபவிக்க தயாரா இருங்க. நான் வர்றேன். ஆமா, நான் எங்கிருந்து வந்தேன்? ஆ எங்கிருந்து வந்தேன்னு தெரியல.
ம் போலாமா?
ஆ, போலாம் போலாம்.
ஆ ம் வணக்கம்.
வணக்கம்.
ம் ம்.
உன் வாசலை தேடி வந்தேன், என் கால்கள் வலிக்க நின்றேன், கதவை திறப்பாய் அன்பே, இன்னும் ஏன் இந்த தயக்கம்?
இதுக்கப்புறம் நீங்க என்ன ஷோ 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 இதுக்கப்புறம் என்னைக்காவது நீங்க மறுபடியும் பாடுனீங்க, நான் சத்தியமா சொல்றேன், நான் கதவை திறக்கவே மாட்டேன். யாராவது யாராவது இவ்வளவு கேவலமா பாடுவாங்களா சொல்லுங்க? கேக்குறதுக்கு எனக்கு அப்படியே அருவருப்பா இருந்துச்சு.
அன்பே சௌதாமணி, இத பத்தி நாம முன்னாடியே பேசியிருக்கோம் இல்லையா? உன் வீட்டு வாசல்ல நின்னு பாடுவேன், வந்திருக்கிறது நான் தான் தெரிஞ்சுக்கிட்டு நீ கதவை திறக்கணும். இதான நம்ம ரகசிய ஒப்பந்தம்.
ஆஹா, எனக்கு அப்ப தெரியாது இல்லையா நீங்க பாட மாட்டீங்க, பயமுறுத்துவீங்கன்னு. எதுக்கு இப்படி திருட மாதிரி உள்ள வரீங்க? வீட்ல வேற யாரும் இல்ல, வேலைக்காரங்களுக்கு எல்லாம் ஓய்வு கொடுத்து அனுப்பி வச்சுட்டேன். எப்பவும் போலதான்.
ஆஹா, அதனாலதானே யாருக்கும் அடிபணியாதவன் உனக்கு அடிமை ஆயிட்டேன்.
ஆமா,
இந்த மாதிரி அழகும் அறிவும் சேர்ந்து கலவையா செஞ்ச பதுமை வேற எங்க கிடைக்கும்?
தள்ளி நில்லுங்க, வந்த ஒண்ணு ஆரம்பிச்சிடாதீங்க. முதல்ல உள்ள வாங்க.
உனக்கு எப்படி தெரியும் லாட்ஜ் நல்துக்கு வீடு இதுதானு?
இதான் ராஜநர்த்தகியோட வீடு குண்டப்பா. இந்த வீட்டை பத்தி ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், புரியுதா? அமைதியாரு. எழுந்துரு, சும்மா இரு. இப்ப என்ன பண்றது? அடே, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு?
நீ எல்லாம் கதவை திறந்துட்டே போலாம்ல.
அடடடடா, என்ன அறிவு உனக்கு, என்ன அறிவு! நேலா கதவை திறந்து உள்ள போலாமா? அடிச்சேன்னு வச்சுக்க கண்ணம் பழுத்துரும். ஏதோ உன் பிறந்தநாள் விழாவுக்கு சௌதாமணி ஆட கூப்பிட வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியே. நீ ஒண்ணு பண்ணு, எங்கே இரு, நான் வந்துடுறேன். என்னடா தலையை ஆட்டிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா நில்லு.
ஆஹா, மொத்த அழகையும் சேர்த்து வச்சு உன்னை படைச்சிருக்கானே அந்த கடவுள். படைச்சதோட நிக்காம எனக்கு அனுபவிக்க கொடுத்தானே, நான் என்னன்னு நன்றி சொல்ல. உதடுகள் தேனில் ஊறிய பலாச்சுளை, இவை கண்ணம் அல்ல மதிமயக்கும் சந்தன கிண்ணம். கேசம் சாம்பிராணி புகை வாசம், உன்னுடைய மத்த அழகு இலை நிரம்பிய படையல்.
என்ன புகழ்ந்து பேசுறீங்களா இல்ல பூஜை பொருட்களோட பட்டியலை படிக்கிறீங்களா?
பேசுனது போதும், விளையாட்ட ஆரம்பி.
ம்
ஆ, விளையாட்டை ஆரம்பி அன்பே, காலம் கடக்கிறது. அதுக்கப்புறம் நான் உன் கூட விளையாடாமலே கிளம்ப வேண்டிய நேரம் வந்துரும். ஆரம்பி.
ஆட மாட்டேன் போங்க, நீங்களே விளையாடிக்கங்க. எனக்கு இந்த விளையாட்டு விளையாடி அலுத்து போச்சு.
அடடா, ஓஹோ, உனக்கு கோபம் வந்துருச்சா? மன்னிச்சிரு, உன்னோட அடிமையை மன்னிச்சிரு அன்பே. நான் ஏதோ உன் கூட சும்மா தமாஷ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி, உனக்கு எவ்வளவு நேரம் வேணுமோ அவ்வளோ எடுத்துக்க, பொறுமையா ஆடு. எனக்கு ஒன்னும் அவசரம் இல்லை. கொஞ்ச நேரம் தாமதமானா என்ன, இந்த ராத்திரி நேரத்துல குடியா முழுகிடும்.
ம்.
குண்டப்பா, நீ இங்கே ஏணி புடிச்சுக்க, நான் உள்ள போய் எதையாவது திருடிட்டு வந்துடுறேன்.
சளி
ஏ என்னடா சளின்னு திக்கிற? சரின்னு சரியா சொல்லு.
சளி
அது ஏ குண்டப்பா, என்னடா ஏன் ஏணி ஆட்டிக்கிட்டு இருக்க? என்னாச்சு?
பயமா இழுக்குது.
பயமா இருக்கா? அம்மா என்ன சொல்லுவாங்க தெரியும்ல, பயமா இருக்கும்போது என்ன பண்ணணும்?
பஜலங்க பலிய ஜெபம் பண்ணணும்.
ஞாபகம் இருக்குல்ல, பஜ்ரங்க பலியோட நாமத்தை ஜபம் பண்ணு, அப்புறம் உன் பயம் தானா ஓடி போயிடும். சரியா? ஆரம்பி ஆரம்பி.
ஜெய் பஜலங்க பலி, பயத்தை போக்கும் ஒரே வழி.
ஜெய் பஜ்ரங்க பலி, பயத்தை போக்கும் ஒரே வழி.
என்ன அந்த சத்தம் கேட்டீங்களா?
பூனை.
ஒருவேளை பூனையா இருந்தா அது மியாவ் மியாவ் தானே கத்தும்.
பூனை ஊமையா இருக்கலாம்,
எங்க வீட்ல எந்த பூனையும் நான் வளர்க்கல.
ஒருவேளை எலியா இருக்கலாம்.
அட எலி இல்லைங்க, அதனாலதான் பூனையும் இல்ல.
பூனை இருந்திருக்கலாம், அதான் எலி இல்ல.
எது சொன்னாலும் இப்படி சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்க ஆம்பளை தானே, உள்ள போய் பாக்கலாம்ல. திருடன் எவனாவது நுழைஞ்சிருந்தா என்ன பண்றது?
ஆ ஆ
போங்க, போய் பாருங்கன்னு சொல்றல.
யாரது?
பெருசா இல்லையே.
யாரது? ஓ, என்ன கொடுமை இது! பூனை இல்லைங்கிறதுனால எலியா இருக்காது. இங்க எந்த திருடனும் இல்ல. அப்படி இருக்கும்போது யாரா இருக்கும்? ஆ, எப்படி?
நான் இங்கிருந்து போகும்போது ரெண்டு சிலை இருந்துச்சு, இப்போ ஒண்ணுதான் இருக்கு. அப்படின்னா அந்த சிலை சிலை இல்ல, வேற யாரோ. ஒருவேளை ஓ அவன்தான் திருடனா? அப்படின்னா அந்த திருடன் இங்கதான் எங்கேயோ இருக்கான்.
செத்து பொழைச்சடா ராமா, பிடிபட்டு இருந்தா என்ன இருப்ப?
அவன் நிச்சயமா இங்கதான் எங்கேயாவது ஒளிஞ்சுகிட்டு இருப்பான். திருட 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 திருட. ஏய் நில்லு நில்லு நில்லு. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ராஜ நர்த்தகி சௌதாமணி வீட்டுக்குள்ளேயே நுழைவ? அசையாத. ஒரு அடி எடுத்து வச்ச கத்தி கூச்சல் போட்டு இந்த ஊரையே கூட்டிடுவேன், ஜாக்கிரதை.
சரி கத்துங்க, கத்தி ஊரை கூட்டுங்க. ஏதோ சொன்னீங்களே.
வேண்டாம், உண்மையிலேயே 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 நான் கத்தி கூச்சல் போடுவேன்.
சரி சரி, சும்மா எதுக்கு இந்த வெட்டி பேச்சு? உங்களால முடியாதுங்கிறேன்.
மக்களை கூப்பிட்டு புடிச்சு கொடுத்துருவா.
எங்க முடிஞ்சா புடிச்சு கொடுங்க பாப்போம்.
என்ன சொல்ற?
எதுக்குன்னு சொல்லட்டுமா? கையை நீட்டுங்க.
எதுக்கு?
அட சும்மா கையை நீட்டுங்க.
நீ நீயா?
நான் தான் குருதேவா, அடியேன் சாக்ஷாத் உங்க சேவகன் பண்டிதன் ராமகிருஷ்ணன்.
ஓ, நீதானா அந்த திருடன்?
இப்போதைக்கு வேணும்னா இப்போதைக்கு அப்படியே நினைச்சுக்கோங்கிற.
கத்தாத,
ஏதோ எனக்கு விருப்பம் இல்லைன்னாலும் உங்க புண்ணியத்துல இந்த ராமகிருஷ்ணன் திருடன் ஆயிட்டானே வச்சுக்கோங்களேன்.
ரொம்ப சரி சரி, நல்லதா போச்சு.
கத்தாதீங்க. ஆ,
ஆதாரங்களோட கையும் களவுமா பிடிபட்டுட்ட. இங்க என்னத்த திருடின?
இது வரைக்கும் எதையுமே திருடல குருதேவா. இப்பதான் உங்களை பாத்துட்டேன்ல, தோதுவாதான் இருக்கும், உதவி பண்ணுங்களேன்.
நானா நானா நான் உதவி பண்ணணுமா? அதுவும் உனக்கா? சுயநினைவோட தான் பேசுறியா?
ஆமா குருதேவா, முழு சுயநினைவோட தான் பேசுறேன். வேணும்னா பாருங்க, நான் திருடுறதுக்கு நீங்களே உதவி பண்ணுவீங்க. ராஜநர்த்தகி சௌதாமினிக்கு வைர நகைகள்னா ரொம்ப பிடிக்கும்னு கேள்விப்பட்டேன். நீங்களும் அதைத்தானே பரிசா கொடுத்திருப்பீங்க. மூக்குத்தி வைரத்துல எங்க இருக்குன்னு சொல்லுங்களேன். வைர மூக்குத்திய எங்க வச்சிருப்பாங்க?
சிரி சிரி பண்டிதா, நீ எவ்வளவு சிரிக்கணுமோ அவ்வளவு சிரி. நாளைக்கு மகாராஜா முன்னாடி வண்டவாளம் வெளிச்சத்துக்கு வந்ததுக்கு அப்புறம், உன்னை ராஜ தர்பார்ல ஓட ஓட விரட்டினதுக்கு அப்புறம், அப்போ அப்போ நான் பாக்குறேன் நீ எப்படி சிரிப்ப, என்னன்னு சிரிப்ப, உனக்கு எங்க இருந்து சிரிப்பு வருதுன்னு.
சரியா சொன்னீங்க. அதையெல்லாம் விட்டு தருங்க குருதேவா. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். ராஜ தர்பார்ல நீங்க என் முகத்திரைய கிழிக்கிறீங்களே கூட வச்சுப்போம்.
ஆ
அப்போ மகாராஜா உங்களை அந்த அர்த்த ராத்திரியில ராஜ நர்த்தகி சௌதாமணியோட வீட்டுல உங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்பாரு.
ம் ஆ அது நீ என்ன சொல்ற?
அப்போ நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க?
நான் அது வந்து நான் ஆ இல்ல இல்ல நான் நான் வந்து அதேதான்.
ஜெபம் பண்ண வந்தேன்னு சொல்லிடுங்க. சரி, பஜனை பாடிட்டு இருந்தேன்னு சொல்லுங்க.
இல்ல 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 அது வந்து நான் என்ன சொல்லுவேன்?
இல்லையா இல்லையா? நிதானமா யோசிங்க குருதேவா. இதுக்கான பதிலை யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு இன்னமும் நேரம் இருக்கு. இப்போதைக்கு எனக்கு தேவையெல்லாம் அவங்க அந்த வைர மூக்குத்திய எங்க வச்சிருக்காங்க?
உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல குருஜி. உண்மையிலேயே நீங்க ஒரு பெரிய மகான். எனக்கு வர ஆசைக்கு உங்களுக்கு அப்படியே ஒரு ஆனா அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு.
மறுபடியும் என்ன?
நான் வந்த வேலை முடிஞ்சது, உத்தரவு வாங்கிக்கிட்டுமா?
என்னங்க ஆச்சு? இந்த அலமாரி திறந்திருக்கு, நீங்க என்ன இப்படி இடி விழுந்த மாதிரி நிக்கிறீங்க? எதையாவது வாயை திறந்து பேசுங்க. ஐயோ என்னங்க உங்களை தான். திருடன் வந்தானா என்ன? ஐயோ என்ன திருடிட்டு போனா?
உன்னோட வைர மூக்குத்தி.
வைர மூக்குத்தியா? நீங்க எனக்கு பரிசா கொடுத்தீங்களே அதுவா?
ஆ,
திருடன் வந்து என் வைர மூக்குத்தி எடுத்துட்டு போயிட்டான். நீங்க இப்படி நின்னுகிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க ஏன் திருடனை தடுத்து நிறுத்தல? இந்தாங்க.
ஏன்னா நான்
திருட திருட திருட!
என்ன பண்ற? ஏன் கத்துற? இந்த ஊர்ல எல்லாரும் தூங்கி இருப்பாங்க.
ஐயோ, எல்லாரும் எழுந்திருக்கணும் தானே கத்திட்டு இருக்கேன்.
இப்ப ஊரே தூங்கிக்கிட்டு இருக்கும். ம்,
திருட திருட!
வாய் மூடு, வாய் மூடு, வாய் மூடு, வாய் மூடு, வாய் மூடு, வாய் மூடு. அமைதி, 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 அமைதி. ஏன் இப்படி கத்துற? யாராவது வந்துட போறாங்க. அவங்க வந்து கேட்டா நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்றது. உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன்.
என் வைர மூக்குத்தி போச்சே.
அழாத, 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 அழாத. என் மான மரியாதை எல்லாம் மண்ணோட மண்ணா ஆயிடும். கொஞ்சம் அமைதியாரு. அடுத்து என்ன பண்றதுன்னு என்ன நிதானமா யோசிக்க விடு.
என் மூக்குத்தி போச்சு போங்க. நான் மோசம் போயிட்டேன் மகாராஜா, ஏமாந்து போயிட்டேன். அந்த பாவி திருட என் வீட்டையும் விட்டு வைக்கல. என்னோட நகைகளை திருடிட்டு போயிட்டான் மகாராஜா. என் வைர மூக்குத்திய திருடிக்கிட்டு போயிட்டான். அது ரொம்ப விலை மதிக்க முடியாதது. வேணும்னா இவரை கேளுங்க, இவர் தானே எனக்கு கொடுத்தாரு.
உதவி உதவி உதவியா கொடுத்தமிச்ச மகாராஜா. உங்க தர்பாருக்கு வந்து அவங்க கஷ்டத்தை சொன்னதுனால உதவியா கொடுத்து அனுப்புனேன்.
ராஜநர்த்தகி சௌதாமணி, உங்க வைர மூக்குத்தி திருடு போச்சு நீங்க எப்படி சொல்றீங்க? ஒருவேளை அதை எங்கேயாவது நீங்க தொலைச்சிருக்கலாம் இல்லையா?
இல்ல, திருடுதான் போச்சு மந்திரியாரே. வேணும்னா இவரை கேளுங்க, இவரு அங்கதானே இருந்தாரு.
ஆமா மகாராஜா, இருந்துச்சே. திருட்டு நடந்ததுங்கிற எல்லா தடயமும் அங்க இருந்துச்சே. எப்பவும் போல திருடினதுக்கு அப்புறம் திருடினதுக்கான அடையாளத்தை விட்டுட்டு போவான்ல, அந்த செவத்து மேல எழுதி வைக்கிறது, தாம்பாள தட்டுல எழுதி வைக்கிறது, அந்த மாதிரி எல்லா அடையாளமும் அங்க இருந்தது மகாராஜா. சந்தேகமே இல்ல, இது அந்த திருடனோட வேலை தான், எனக்கு தெரியும்.
போதும் மந்திரி திம்மரசு, பொறுத்தது போதும். அந்த திருடன் தன்னோட குற்றங்களுக்கான எல்லைகளை தாண்டிட்டான். இதுக்கு மேலையும் நாம அந்த திருடனோட அராஜகங்களை பொறுத்துக்க முடியாது. அவன் இந்த விஜயநகரத்தோட மானத்துக்கு மட்டும் இல்ல, சாட்சாத் இந்த இந்த ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரோட சுயமரியாதைக்கு சவால் விட்டிருக்கான். அவனை சும்மா விடக்கூடாது. என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க மகா மந்திரியாரே. நகரம் பூரா படைய அனுப்புங்க, மூல முடுக்கெல்லாம் தேடுங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டு அந்த திருடன் நம்ம கிட்ட இருந்து தப்பிக்க கூடாது.
உத்தரவு மகாராஜா.
அதுக்கு அவசியமே இல்ல மகாராஜா. ஏன்னா அந்த திருடன் யாருன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னால அவனை அடையாளமும் காட்ட முடியும். நீங்க தேடிக்கிட்டு இருக்கிற திருடன் யாருன்னு எனக்கு நல்லா தெரியும்.
யார் அந்த திருடன்?
மகாராஜா, அந்த திருடன் இங்கதான் இருக்கான், இந்த தர்பார்லயே இருக்கான்.